ஓம் வராகியே துணை. என் அன்பு தங்கமே, மனதிற்குள் எத்தனை நாள் என் கஷ்டங்களை புழுங்கி நான் அழுவது என்று உன் குமுறல் எப்படி என் செவிக்குள் எட்டாமல் இருக்கும்? அதனால்தான் உன்னிடம் ஒரு ரகசியத்தை சொல்ல உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் எதன் மீதும் ஆசை வைக்காதே. எதுவுமே நிரந்தரம் இல்லை. இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு. பணிந்து போக தெரிந்து கொள், தவறில்லை. உறவுகளை ஒருபோதும் வெறுக்காதே. ஒரு நாள் நிச்சயம் உனக்கான காலம் வரும். உன்னிடத்தில் ஒன்றை மட்டும் நான் சொல்ல வேண்டும். வாழ்க்கையில் எப்போவும் உன் முன்னே இருப்பதை மட்டும் கவனி. உன்னை பின்னுக்கு இழுக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து பார்க்காதே. அப்படி பார்த்தால் முன்னே இருப்பதை நீ மறந்து விடுவாய். உன்னிடம் ஒரு குறை இருக்கின்றது. எல்லாவற்றிலும் நிறைய யோசித்து அதை பெரியதாக நினைத்து புழுங்கி உன்னை நீயே காயப்படுத்தி கொள்கின்றாய். அவை தவிர்த்து வா தங்கமே. உன் கர்வம் ஆணவத்தை தூக்கி எறி. உனக்கு நிச்சயம் வெற்றி என்ற கோப்பை உன் கையில் கிடைக்கும். உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை பற்றி பேசியவர்களின் உண்மையான முகத்தை நீ பார்த்தாயா? அவர்களிடமிருந்து விலகி செல். அவர்கள் அப்படித்தான் என்று தெரிந்த பிறகும் அவர்களை நம்பி உன் சிரிப்பையும் நிம்மதியையும் இழந்து விடாதே. அவர்களை என்னிடம் விட்டுவிடு. நம்பிக்கை துரோகம் செய்தவர்களுக்கு நான் பாடம் புகட்டுவேன். நீ வருந்தாதே. அவர்கள் அப்படி பேசினார்கள் என்றால் அது உண்மையாகுமா? எனக்கு தெரியும் என் குழந்தை எப்படி என்று. 1000 பேரிடத்தில் நீ உதவி கேட்டாலும் உனக்கு உதவ போவது இந்த அம்மா மட்டுமே. அதனால் என்னை சரணடைந்த நீ வேறு யாரிடமும் எதற்காகவும் சென்று உதவி என்று சொல்லாதே. நான் இங்கு உனக்காகத்தான் இருக்கின்றேன். உனக்கு நன்மை செய்யவும் உதவி செய்யவும் உன் அம்மா நான் இருக்கின்றேன். நிச்சயம் உனக்காக நான் ஓடோடி வருவேன். ஓம் வராகியே துணை.